ஏய் காற்றே, மெல்லமாய் வீசு. அவளின் தாவணியை தொட்டுச் செல்ல அத்தனை ஆசையா உனக்கு? மெல்ல வீசு, மெல்ல வீசு. காற்றே, மெல்லமாய் வீசு, மௌனமாய் கூட இரு. சுழன்று வீசாதே, சுத்தி சுத்தி வராதே. ஜன்னல் கதவுகளை தட்டி போகாதே, சிறுதுளை வழியே எட்டி பார்க்காதே. கொஞ்ச நேரம் நீ கொஞ்சாமல் இரு, கெஞ்சி கேட்கிறேன் கொஞ்சம் பொறு. என்ன விலங்கு ஏற்றுகிறாள் விளக்கு, நீ வீசி போனால் தீயணைந்து விடுமே. அவளை உரசி போக அத்தனை ஆசையா? புரிகிறது காற்றே, கொஞ்சம் காத்திரு. ஏய் காற்றே, ஆக்சிஜனாக மாறி எனக்குள் வந்துவிடு. வெளிவிடும் போதில் அவள் மூச்சாக மாறு. தனியாக நீ அவளை தொட்டுச் செல்ல வேண்டாம், அனுமதி மறுக்கிறேன், அவள் என்னவள். முதலில் நீ என் மூச்சில் இணை, என் மூச்சாக மாறி பின் அவள் சுவாசமாக. காற்றே, தாவணியை தொட தவம் கிடக்காதே, தொட்டு சென்று தண்டிக்காதே என்னை. கதவை அடைக்கிறேன், கட்டுப்படாயிரு. காதலி வருவாள், காத்திருக்கிறேன் நானும். அதோ இமைக்கதவுகளை மூடி இதயத்தில் என்னை தேடி இறைவனிடம் கேட்கிறாள் விளக்கை ஏற்றி. காற்றே வா என் சுவாசமாக, காற்றே வா என் சுவாசமாக, அவளின் சுவாசமாகலாம்.